அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஸ்லேட்டை வச்சு கிச்சனில் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன். அது ஏன் எதுக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஸ்லேட்டில் இருக்கக்கூடிய கைப்பிடி இருக்குல்ல, அதை ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு அதை கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நாலு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது கிச்சனில் எம்டியாக இருக்கக்கூடிய வால்லையோ அல்லது இந்த மாதிரி ஒரு டோர்லேயோ இப்போ நம்ம அதை வச்சு தான் ஸ்க்ரூ பண்ண போகிறோம். எதுக்காக இந்த ஐடியாங்கிறதை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் மளிகை சாமான்கள் கண்டிப்பாக முடிஞ்சு போயிடும். நம்ம சமைக்கும்போது தான் அதை நம்ம கவனிப்போம். அது வரைக்குமே நமக்கு தெரியாது. நம்ம கடைக்கு போய் வாங்கும்போதுமே நம்ம மறந்து போயிடுவோம். இப்போது இந்த பிளாக் போர்டு இருந்துச்சுன்னா முடிஞ்சு போகிற பொருட்களை உடனே நம்ம எழுதி வச்சுக்கிட்டா நம்ம கடைக்கு போய் சாமான்கள் வாங்கும்போது இதையுமே ஞாபகப்படுத்தி வாங்கிடுவோம். அதுக்காக தான் இந்த ஐடியா. இது ஸ்லேட் தானே, அதனால் சுற்றி ஆரஞ்சு கலராக இருந்துச்சா, அதனால் டோருக்கு வந்து ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருந்ததுனால பார்க்க ஒரு மாதிரியாக இருந்ததுக்காக நான் வந்து என்கிட்ட ஒயிட் பெயிண்ட் இருந்ததுனால அந்த ஆரஞ்சு கலருக்குமே சுற்றி நான் ஒயிட் பெயிண்ட் அடிச்சிட்டேன். இப்போ தான் பார்க்க பிளாக் போர்டு மாதிரி இருந்துச்சு. நம்மக்கிட்ட பெயிண்ட் இருந்தால் அடிச்சிருவோம், இல்லைனா தேவையில்லை. இப்போது என்னென்ன பொருள் முடிஞ்சிச்சுங்கிறத உடனேக்கு உடனே எழுதிடலாம். இப்போ மளிகை சாமான்கள் வாங்க போகும்போது நம்ம இன்னொரு பேப்பரில் எழுதிக்கிட்டு அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம பொருட்கள் வாங்கினதுக்கு பிறகு அதை அழிச்சிட்டா நம்மளுக்கு போர்டு எம்டி ஆயிரும். இப்போது இந்த கல்குச்சை நம்ம பிளாக் போர்டுடைய டாப்லேயே வச்சிடலாம். அது கண்டிப்பாக கீழேயும் உழுவவும் செய்யாது. இப்போது இது வந்து நான் ஃபுல்லாக மங்கிருச்சு, நம்ம எழுதி எழுதி அழிச்சு அழிச்சு மங்கிருச்சுன்னா மேலே உள்ள ஸ்க்ரூவையும் கீழே உள்ள ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு இந்த பிளாக் போர்டை திருப்பி போட்டாலே நம்மளுக்கு திரும்ப புது ஸ்லேடு கிடைச்ச மாதிரி போயிடும். இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரெண்டு பக்கமே மங்கிருச்சுனாவே திரும்ப இன்னொரு ஸ்லேடு வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போது இது கண்டிப்பாக கிச்சனில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் முடியக்கூடிய பொருட்களை உடனுக்குடனே நம்மளால் எழுதவும் முடியும், வாங்கவும் முடியும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.